ஒரு டீம் வந்து ஈஸியாக ஜெயிச்சிரும்னு நினைப்போம், ஆனால் அவங்க தோல்வியை நோக்கி போயிடுவாங்க. ஒரு டீம் எந்திரிக்கவே முடியாது, அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு, சோழி முடிஞ்சு, பொட்டலம் கட்டிட்டாங்கன்னு நினைப்போம். ஆனால் அது அப்படியே வந்து மாறி அவங்க வந்து வின் பண்ணுற ஒரு ட்ராக்குக்கு போயிடுவாங்க. நின்ன இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு கூட நகரங்க. பாலை போடுறியா போடு, கரெக்டாக மனுஷன் நடு பேட்டில் அடிக்கிறான், மனுஷன் வெளியில் அடிக்கிறான். எவ்வளவு வருஷமாக வளர்றங்கிறது முக்கியம் இல்லை, இக்கட்டான நேரத்தில் எப்படி பவுலிங் போடணும் அப்படிங்கிற மனுஷன் தெரிஞ்சு வச்சுருக்காங்க.
He picks it up at the chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. பாப்பா என்னன்னு பேசுகிறது, என்னென்னு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் விவரிக்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். இது வரைக்கும் இந்த IPL 17வது சீசனில் 3 போட்டிகள் முடிஞ்சிருக்குது. முதல் போட்டியில் சென்னை பெங்களூரை ஓட விட்டாங்க. ரெண்டாவது போட்டியில் பஞ்சாப் டெல்லியை புரட்டி எடுத்துட்டாங்க. மூணாவது போட்டி ஹைதராபாத்துக்கும் KKRக்குமானது. இந்த போட்டி தாங்க ரசிகர்கள் வந்து சீட்டோட நுனிக்கு வந்து நெகத்தை கடிச்சிக்கிட்டு இங்கிட்டா அங்கிட்டா யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு கடைசி பந்து வரைக்கும் போய் அங்கே போய் ஒரே ட்விஸ்ட்டும் திருப்பமுமா கடைசியாக ஒரு பக்கமாக போய் முடிஞ்சிருக்குது இந்த ஹைதராபாத்துக்கும் KKRக்கும் இடையிலான போட்டி. இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ போட்டி வந்து ஆரம்பித்து டாஸ் வின் பண்ணி ஹைதராபாத் வந்து சேசிங் எடுக்கிறாங்க. முதல்ல பேட்டிங் பண்ண KKR வந்து ஒரு கட்டத்தில் 119 ரன்னுக்கு 7 விக்கெட் போயிடுச்சு 14 ஓவருக்கு. கடைசியில் 4 ஓவர் தான் இருக்குது. அதிகபட்சமாக 160 இல்லை 50, அதை தாண்டறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் இருந்தது. இதை தொடர்ந்து எட்டாவதாக இறங்கின அதிரடி மன்னன் ஆண்ட்ரே ரசல் ஒரு நாயடி பேயடின்னு கூட சொல்லலாங்க. என்ன அடி அடிக்கிறான் மனுஷன். பவுலர்லாம் என்னை கேட்டால் ரொம்ப பாவம் அவனுக்கு. அதாவது ரசல் வந்து ஃபார்மில் நின்று கிரீஸில் நின்றான் அப்படின்னா எந்த பவுலர் போட்டாலும் உண்மையாக அவங்க நிலைமையெல்லாம் ரொம்ப பரிதாபம். இப்படி போட்டாலும் பந்தை வந்து எல்லாம் இது பவுண்டரி லைனுக்கு அப்பால தூக்கி தூக்கி அடித்தா என்ன செய்ய முடியும்? மனுஷன் பேயாட்டம் ஆடிட்டாங்க. நம்ம யார் அடிப்போம்னு நினச்சா இது நம்ம ரிங்கு சிங் அடிப்பாப்புல அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்தா ரிங்கு சிங் ஸ்லோவாக ஆட டோட்டலாக சோழிவே முடிச்சு வச்சுட்டாப்புல இந்த ஆண்ட்ரே ரசல் அப்படின்னு தான் சொல்லணும். ஓவருக்கு 20 ரன்னுக்கு மேலே, வெறும் 16 ஓவருக்கு 120 ரன் இருந்தது. 20 ஓவர் முடிவில் 208 ரன்கள் அடித்தாங்க. இதில் வந்து 25 பாலுக்கு 64 ரன். இது நீங்கள்லாம் வந்து பேட்டிங் ரன் ரேட்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துங்க, ஸ்ட்ரைக் ரேட்லாம் அந்த அளவுக்கு 208ங்கிற ஒரு இதோட முடித்தாங்க. அடுத்ததாக பேட்டிங் இறங்கின ஹைதராபாத்துக்கு வந்து துவக்கம் நல்லா இருந்துச்சு. சர்மாவும் மயங்க் அகர்வாலும் ஆளுக்கு 32 ரன் அடித்து 6 ஓவருக்கு 58 ரன்கள் விக்கெட் இழப்பின்றி எடுத்தாங்க. ஆனால் அதுக்கு அடுத்ததாக இறங்கின பேட்ஸ்மேன் எல்லாம் சரியாக செய்யல ஆரம்பித்து எல்லோரும் டக்கு டக்கு டக்குன்னு அவுட் ஆக ஒரு கட்டத்தில் 11.4 ஓவருக்கு 7 விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. கடைசி 4 ஓவருக்கு 80 ரன்கள் அடிக்கணும். அதாவது 24 பாலுக்கு 80 ரன்கள் அடிக்கணும். இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஹைதராபாத்துக்கு வந்து சீன் ஓவர், ஹைதராபாத்தை பொட்டலம் கட்டிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற வேலையில் இறங்குனதான் Heinrich Klaasen, South Africa player. அவங்க என்ன ஆட்டங்க, நான்லாம் உண்மையை ரொம்ப ரசித்து பார்த்தேன்னு சொல்லலாம். அதாவது பேட்டிங் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. நம்ம வந்து பல அதிரடி பேட்ஸ்மேன்களை பார்த்துருக்கோம். சூரியகுமார் யாதவ், டி வில்லியர்ஸு, விராட் கோலி நிறைய பேர் ஆடிருக்காங்க. ஆனால் அவங்க ஆடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாட்டாக ஆடுவாங்க. பந்து வர்றதுக்கு முன்னாடியே மூவ்மெண்ட்டில் இருப்பாங்க, லெக்கில் ஸ்கூப் ஷாட் அடிப்பாங்க, இறங்கி வந்து அடிப்பாங்க. அப்படி மூவ்மெண்ட்டோடையே நின்று பல சிக்ஸ் அடிச்சு சிக்ஸும் ஃபோரும் அடிப்பாங்க. ஆனால் அந்த ஹென்ரிக் கிளாசனை பொறுத்த வரைக்கும் நின்ன இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு கூட நகரலைங்க. பாலை போடுறியா போடு, கரெக்டாக மனுஷன் நடு பேட்டில் அடிக்கிறான், மனுஷன் வெளியில் அடிக்கிறான். ஏன்னா 4 ஓவருக்கு 80 ரன்லாம் வாய்ப்பா, இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அடித்த அடி பார்த்தீங்கன்னா ஹென்ரிக் கிளாசன் ஓவருக்கு 2 சிக்ஸு 3 சிக்ஸுன்னு சொல்லி போட்டு தள்ளுனா. அதுலேயும் வந்து இந்த 20 கோடிக்கு மேலே எடுத்து வச்சுருந்தாங்களே யார், மிச்சல் ஸ்டார்க்கு, அவர் தூக்கிட்டு வந்தாப்புல. அந்த ஓவரில் மட்டும் 4 சிக்ஸு அடித்து பறக்க விட்டான் மனுஷன். இவன் 20 கோடிக்கு மேலே எடுத்து வச்சு என்ன செய்ய, ஒரு ஆணி கூட பிடுங்கலையே அந்த முதல் மேட்ச்சில். கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடி அடின்னு அடித்து கடைசி ஓவருக்கு 13 ரன் அடித்தா வின்னு அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க மனுஷன். எல்லாம் வந்து சீட்டோட நுணுக்கி வந்துட்டாங்க. இது நடக்கிறது கொல்கத்தாவில் நடக்குது, ரசிகர்லாம் பேயறைஞ்ச மாதிரி ஆகிட்டாங்க. என்னடா ரஷல் தான் ஆடினான்னா இவன் அதை விட பேயாட்டம் ஆடுறானடா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஓவருக்கு 13 ரன் அடிக்கணும். ஃபஸ்ட்டு பாலே கிளாசன் 6 அடிக்காப்புல. அவ்வளோதான், ஸ்டேடியமே எல்லாம் உட்காந்துட்டாங்க. அப்படியே கேமரா தூக்கி நேராக வந்து காவியாவை காட்டுறாங்க. யார், மாறனோட மகளை, டீம் ஓனரை. அது எந்திரிச்சு அப்படியே அதோட எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியல, அங்கிட்டு போகுது அங்கிட்டு போகுது குதிக்குது. ஏன்னா 5 பாலுக்கு 7 ரன்னு முடிஞ்சிச்சு. கேகேஆரோட கதை முடிஞ்சிச்சு. ஹைதராபாத் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. 5 பால் 7ங்கிறது அது ஹென்ரி கிளாஸை நிற்கிறாப்புல. இங்கிட்டு ஷாபாஸ் அகமது கம்பெனி கொடுத்துக்கிட்டு ஷாபாஸ் அகமது வந்து 4 பாலுக்கு 13 ரன் அடிச்சு நிற்கிறாப்புல. அதனால் 5 பாலுக்கு 7ங்கிறது ஒரு மேட்ரே கிடையாது. ஈஸியாக ஹைதராபாத் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க வேலையில தான் மறுபடியும் ஒரு டிஸ்ட்டு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பால் 6 அடிச்சுட்டு ரெண்டாவது பால் ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு வந்துடுறாப்புல. மூணாவது பால் வந்து ஷாபாஸ் அகமது வந்து 6-9 அடிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு கேட்சை கொடுத்துட்றாப்புல. அதுக்கடுத்து 3 பாலுக்கு 6 ரன் அடிக்கணும்னு இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக இறங்கின மிச்சல் ஸ்டார்க் வந்து ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு வராப்புல. கிளாசன் வந்து இந்த எண்டுக்கு வந்துடுறாப்புல. 2 பாலுக்கு 5 ரன் அடிக்கணுங்க. ஒரு சிக்ஸோ ஒரு ஃபோரோ அடித்தாலே மேட்ச் முடிஞ்சுச்சு. ஏன்னா ஈஸியாக அடிச்சிருப்பல, ஆல்ரெடி 8 சிக்ஸ் அடிச்சுட்டு நிற்கிறாப்புல ஹென்ரி கிளாசன். எல்லாம் ஹைதராபாத்லாம் கொஞ்சம் சார் ரைட் ஓகே கிளாசன் முடிச்சிருவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் ஹர்ஷித் ராணா செம பவுலர், உண்மையை புது பவுலர் தான். எவ்வளவு வருஷமாக விளாட்றங்கிறது முக்கியம் இல்லை, இக்கட்டான நேரத்தில் எப்படி பவுலிங் போடணும் அப்படிங்கிற மனுஷன் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆரம்பத்தில் மெயின் விக்கெட்டை பூரா கலட்டினதும் இந்த ஆள் தான். அப்போ ஒரு ஸ்லோயர் டெலிவரி யாருக்கு, நம்ம கிளாசனுக்கு ஒரு ஸ்லோயர் டெலிவரி போட்டு விடுவாப்புல. அதை 6 எடுக்குன்னு அடிக்கும்போது பால் எட்ஜ் ஆகி தேர்ட் மேன் சைடில் போகும். ரன்னிங்கில் போய் சரியான ஒரு கேட்சை பிடிப்பான் மனுஷன். யார், கேகேஆருடைய அந்த ஸ்பின் பவுலர் ஒரு ஆள். எக்ஸலண்ட் கேட்சுங்க அதெல்லாம். அந்த கேட்சை பிடிச்ச உடனே கிளாசன் அவுட்டா, கடைசி ஒரு பாலுக்கு 5 ரன், அப்படியே மேட்ச் மாறிடும். ஹைதராபாத் கையில் இருந்த மேட்ச்சு 5 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈஸியாக இருந்த மேட்ச் வந்து அப்படியே வந்து KKR side மாறிடும். ஒரு பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். கேப்டன் கமின்ஸ் இறங்குறாப்புல. சரி, ஏதோ 4 கீர் அடித்தாலும் மேட்ச் வந்து ட்ரா ஆகும், சூப்பர் ஓவருக்கு போகும் அப்படின்னு எல்லாம் அப்படியே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் அந்த ஆஃபில் நறுக்குன்னு ஒரு டாட் பாலை போட்டு 4 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து KKR அவ்வாறு வெற்றியை பெற்றாங்க. நம்ம அதை T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதாங்க மேட்ரு. ஒரு டீம் வந்து ஈஸியாக ஜெயிச்சிரும்னு நினைப்போம், ஆனால் அவங்க தோல்வியை நோக்கி போயிடுவாங்க. ஒரு டீம் எந்திரிக்கவே முடியாது, அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு, சோழி முடிஞ்சு, பொட்டலம் கட்டிட்டாங்கன்னு நினைப்போம். ஆனால் அது அப்படியே வந்து மாறி அவங்க வந்து வின் பண்ணுற ஒரு ட்ராக்குக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யங்களை அந்த T20 போட்டிகள் கொடுக்கறதுனால தான் ரசிகர்களுடைய வந்து ஹைப்பும் ரசிகர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இதை நோக்கி வருதுன்னு கூட சொல்லலாம். உண்மையாகவே இந்த போட்டிலாம் வந்து தீயான மேட்சுன்னு சொல்லலாம். நடந்து முடிஞ்ச 3 போட்டியில் கடைசி பந்து வரைக்கும் நெக் டு நெக், கடைசி பந்து வரைக்கும் ரொம்பவே பரபரப்பாக போய் இங்கிட்டா அங்கிட்டான மாதிரி கடைசியில் KKR வந்து 4 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த 3 போட்டிகளில் மிகச்சிறந்த போட்டி எதுன்னு பார்த்தா அந்த ஹைதராபாத்துக்கும் KKRக்கும் மன போட்டி தான். இனி அடுத்தடுத்து இன்றைக்கி 2 போட்டிகள் இருக்குது. இதில் எது வந்து சிறப்பான மேட்சாக இருக்குதோ அதை பற்றி தான் நம்ம அதிகமாக பேச போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டமாக இடுங்க. நன்றி.